தாலா அல் குர்ஆனில் வதக்கிர் ஃபதக்கிர், ஞாபகமூட்டுங்கள் ஞாபகமூட்டுங்கள் என்று பல தடவைகள் சொல்கிறான். நினைவூட்டுவது என்பது இருக்கிற ஒன்றைத்தான் நினைவூட்ட முடியும். அந்த வகையில் ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நபியை நீங்கள் நினைவூட்டுங்கள், நினைவூட்டுதல் விசுவாசிகளுக்கு பயனளிக்கும் என்று சொல்கிறான். ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா சயதக்கரு மன் யக்ஷா, நபியை நீங்கள் ஞாபகமூட்டுங்கள், இரையச்சம் உள்ளவன் அந்த நினைவூட்டலால் பயனடைவான். இரையச்சம் இருக்கிற மனிதன் நினைவூட்டலால் கண்டிப்பாக பயனடைவான். எனக்கு தெரிந்ததைத்தான் சொல்லுகிறார்கள் என்று அவன் நினைக்க மாட்டான். நினைவூட்டப்படும் போது அவனுடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்குமாக இருந்தால், ஹஷ்யத்துல்லா இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவன் படிப்பினை வருவான் என்று அல்லாஹு தஆலா உறுதியாக சொல்கிறான். அந்த அடிப்படையிலே இன்றைய ஹுத்பாவிலே கபரிலும் மஹ்ஷரிலும் நம்மிடம் கேட்கப்படக்கூடிய சில கேள்விகளை எனக்காகவும் உங்களுக்காகவும் நினைவூட்டலாம் என்று நினைக்கிறேன். அதிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முதலிலே ஒரு அடியானை கபரிலே கொண்டு போய் வைத்த பிறகு இரண்டு மலக்குகள் அவனிடம் வருவார்கள். வந்து அவனை எழுப்பி உட்கார வைப்பார்கள். உட்கார வைத்து அவனிடம் நான்கு கேள்விகள் கேட்பார்கள். அதிலே முதலாவது கேள்வி மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யார் என்ற கேள்வி. இரண்டாவது கேள்வி மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்ற கேள்வி. மூன்றாவது கேள்வி மஹாத ரஜுலுல்லதி புஇஸ ஃபீக், உனக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதர் யார் என்பது மூன்றாவது கேள்வி. நாலாவது கேள்வி மா இல்முக, உன்னுடைய அறிவு என்ன என்ற கேள்வி. இந்த நான்கு கேள்விகளையும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மௌத்தாகிற ஒவ்வொரு மனிதனும் பர்சகிலே சந்தித்தே ஆக வேண்டும். இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது. நான் ஆலிம், நான் மிகப்பெரிய அறிஞன், நான் மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் பல தடவைகள் ஒரு நாட்டை ஆண்ட மன்னன் என்று யாருமே சொல்ல முடியாது. மலக்குகள் எழுப்பி உட்கார வைப்பார்கள். இந்த நான்கு கேள்விகளையும் கேட்பார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, குர்ஆனும் ஹதீஸும் நம்முடைய வாழ்க்கை நெறி என்று ஈமான் கொண்டு அதன் அடிப்படையில் வாழ்ந்த மக்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் இலகுவாக பதில் சொல்வார்கள். மன் ரப்புக்க என்று கேட்டால் ரப்பி அல்லாஹ் என்று சொல்வார்கள், பாஸ். இரண்டாவது கேள்வி மா தீனுக்க என்று கேட்கும் போது தீனியல் இஸ்லாம் என்று சொல்லுவார். மஹாத ரஜுலுல்லதி புஇஸ ஃபீக் என்று கேட்டால் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுவார். மா இல்முக, உன்னுடைய கல்வி என்ன என்று கேட்கப்படும் போது கரஅத்து கிதாப் அல்லாஹி வ அமில்து பிஹி, அல்லாஹ்வுடைய வேதத்தை நான் ஓதினேன், படித்தேன், அதன் அடிப்படையில் நான் செயற்பட்டேன் என்று சொல்லுவார். அவர் பாஸ். உண்மையிலே ஒரு மனிதன் கபூரிலே நடக்கிற அந்த எக்ஸாமிலே, அந்த பரீட்சையிலே பாஸ் ஆகிவிட்டால் அதற்கு பிறகு அவன் பயப்படுவதற்கு இல்லை. அதனால் தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்பராக்களை தாண்டி செல்லக்கூடிய சந்தர்ப்பம் வந்தால் கடுமையாக அழுவார்கள்.
அவர்களுடைய தாடி நனைகிற அளவுக்கு அழுவார்கள். இப்ப சில நேரங்களில் தோழர்கள் கேட்பார்கள், நீங்கள் சுவர்க்கத்தை பற்றி பேசினால் நரகத்தை பற்றி பேசினால் இந்த அளவுக்கு அழமாட்டீர்கள், ஆனால் கபரை பற்றி பேசும்போது இவ்வளவு கடுமையாக நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கும்போது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய மௌத்துக்கு பிறகு சந்திக்கிற முதலாவது நிலை, மறுமையின் முதலாவது நிலை கபராகும். அதிலே ஒருவன் ஈடேற்றம் பெற்றுவிட்டால், அதிலே ஒருவன் தப்பிவிட்டால் அடுத்த எல்லாமே அவனுக்கு சீராக அமைந்துவிடும். அதிலே அகப்பட்டு கொண்டானாக இருந்தால் அடுத்த நிலைகள் எல்லாமே ஆபத்தாகிவிடும். அதனால் தான் நான் அழுகிறேன் என்று உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த கேள்வி நான்கும் உண்மை என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். முக்கியமான விஷயம் அதுதான். இங்கே ஒரு செமினார் நடத்துகிறார் ஒரு ஆசிரியர். அவர் சொல்லுகிறார், கண்டிப்பாக இந்த கேள்விகள் ஐந்தும் வரும் என்று சொல்லுகிறார். ஒரு 5 கேள்விகளை அடையாளப்படுத்தி இந்த 5 கேள்விகளும் வரும் என்று சொல்லும் போது அந்த 5 கேள்விகளும் வரும் என்று நம்பக்கூடிய ஒரு மாணவன் கண்டிப்பாக அந்த 5 கேள்விகளுக்கும் விடையை தயாரிப்பான். அதிலே மாற்று கருத்து இருக்காது. யார் அந்த இவர் இப்படித்தான் சொல்லுவார், ஆனால் மாறி வரும் என்று நினைக்கிறானோ சில நேரங்களில் அவன் அந்த கேள்வியை பொருட்படுத்தாமல் போய்விடுவான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நம்முடைய சிறப்பு அம்சங்களில் ஒன்று என்னவென்று கேட்டால், நாம் மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையை உறுதியாக நம்புகிறோம். மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையில் எதுவெல்லாம் சொல்லப்படுகிறதோ, சஹீஹான ஹதீஸ்களின் மூலம் குர்ஆனின் மூலம் சொல்லப்படுகிறதோ, அவை அனைத்தையும் எவ்வித சந்தேகம் இல்லாமல் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த 4 கேள்விகளும் சஹீஹான ஹதீஸ்களின் மூலம் உறுதிப்படுத்தப்பட்ட கேள்விகளாகும். இந்த கேள்விகளை இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரும் சந்தித்தே ஆக வேண்டும். சில சகோதரர்கள் இருக்கிறார்கள், இந்த உலகத்தில் குதர்க்கம் செய்து பழகியவர்கள். நல்ல விஷயங்கள் சொல்லப்படும் போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக குதர்க்கம் பண்ணி கொண்டே இருப்பார்கள். மாறி மாறி கேள்வி கேட்டுக் கொண்டிருப்பார்கள், அதை பற்றி கிண்டல் செய்வார்கள், அல்லது அது சம்பந்தமாக அதை ஜோக்காக மாற்றுவார்கள். இப்படியான சிலர் இருக்கிறார்கள். ஆனால் ஈமான் உள்ள மக்கள் இவ்வாறான விஷயங்களை சீரியஸாக யோசிப்பார்கள், அதற்கேற்ற முறையில் தங்களை தயார் செய்து கொள்வார்கள். எனவே கபரிலே நாம் நிம்மதியாக உறங்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கபருக்கு சுவர்க்கத்திலிருந்து ஒரு வாசல் திறக்கப்பட்டு அந்த சுகத்தை அனுபவித்தவர்களாக நாம் தூங்க வேண்டும் என்று விரும்பினால், இந்த 4 கேள்விகளுக்கும் இந்த உலகத்தில் அல்லாஹ் தந்திருக்கிற அவகாசத்தை பயன்படுத்தி விடை காண வேண்டிய பொறுப்பு நமக்கு.